வணக்கம் நண்பர்களே. கூலி திரைப்படம் வெளியாகி பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன. மூன்றாவது வாரம் இது. மூன்றாவது வாரமும் முடிய போகுது. இந்த மூன்று வாரம் ஆகியும் இந்த படத்தினுடைய முழுமையான வசூல் கணக்கு தெரியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் அனைத்து ரஜினி ரசிகர்களுக்கும் இருக்கிறத பார்க்க முடியுது. பல சமூக பக்கங்களில், சமூக வலைதள பக்கங்களில் வந்து இந்த ஆதங்கத்தை வந்து அவங்க பதிவாக வெளியிட்டு வராங்க. சிலர் வந்து ஒரு குத்து மதிப்பா அல்லது அவர்கள் என்னென்ன சோர்ஸில் எடுக்கிறாங்கன்னு தெரியாது, பட் அவர்களுடைய சோர்ஸ் படி இதுதான் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பட தயாரிப்பு நிறுவனம் சன் வந்து முதல் நாள் வசூல், அதே போல் முதல் நான்கு நாட்கள் வசூல் நானூற்றி நான்கு கோடி அப்படிங்கிறதோட வந்து நிப்பாட்டி இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து அடுத்த பதினோரு நாள் வசூல் என்னன்னு அவங்க சொல்லலை. நல்லா யோசிச்சு பாருங்க, நான்கு நாட்களில் நானூற்றி நாலு கோடி வந்த படம் இது வேர்ல்டு வைடு. அடுத்த பதினோரு நாட்களில் என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசூல் வந்து ஸ்டெடியாக இருக்கு, படம் வந்து டிராப் ஆகலை. இதை வந்து தியேட்டருக்காரங்கள அத்தனை பேருமே சொல்லிட்டாங்க. இந்த மூன்றாவது வாரத்தில் ஓரிரு நாட்கள் வந்து குறைவான ரசிகர்கள் கூட்டம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லா நாளும் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு நம்மளும் சொல்லலை. இப்போ இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாள் வந்து ஒரு டிராப் இருந்து இருந்திருக்கலாம். நான் வந்து முன்னே வந்து சொல்லியிருந்தேன், ஒரு வார நாளில் வந்து நான் பூந்தமல்லியில் அவ்வளோ பெரிய தேட்டர் அது கோகுலம் சினிமாஸ், அது முன்ன வந்து சுந்தர் பேலஸ், சுந்தர் பேரடைஸ்னு இந்த தேட்டர் அது. அந்த தேட்டரில் பார்க்குற கிட்டத்தட்ட முதல் ஒரு ஐந்து ரோ மட்டும்தான் வந்து காலியாக இருக்குது, மீதி எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அதனால இது வந்து பெரிய டிராப் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு வந்து வசூல் குறைஞ்ச குறைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அது இந்த வார நாளில். மற்றபடி இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திரும்ப கூட்டம் அதே மாதிரி இருக்குது. இப்போ நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை செங்கல்பட்டில் இருக்கிற இரண்டு சினிமாஸ், செங்கல்பட்டில் ரெண்டு சினிமாஸ் தான் இருக்குது, ஆறு ஸ்க்ரீ அஞ்சு ஸ்க்ரீன் இருக்குது. இதில் வந்து பெரும்பாலும் கூலி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கூட்டம் வந்து இரண்டாவது வாரம் எப்படி இருந்தால் அப்படி இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த படம் இன்னைக்கு, அதாவது மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல்ன்ற நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு. பல திரையரங்க உரிமையாளர்கள் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் இந்த படம் வந்து மூன்றாவது வாரமும் ஹோல்டு பண்ணுது, மூன்றாவது வாரமும் நல்ல வசூல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ வர்றது ஃபுல்லா வந்து அவங்களுக்கு லாபம், தேட்டருக்காரங்களுக்கே வந்து பர்சன்டேஜ் அதிகம், அதனால வந்து அவர்களுக்கு ப்ராஃபிட். இன்னும் கூட்டம் வரணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால வந்து இந்த காட்சிகளை அப்படியே வந்து நீட்டிச்சிருக்காங்க. நடுவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வேற வந்து நல்ல கூட்டம் வந்தது. தொடர்ச்சியாக வந்து அடுத்த வாரம் வரைக்கும் வந்து இந்த படத்துக்கான காட்சிகளை நீட்டிச்சிருக்காங்க. செப்டம்பர் ஐந்து அன்னைக்கு இந்த காட்சிகள் வந்து வெகுவாக குறைக்கப்படும். அது சிவகார்த்திகேயன் படத்துக்கு அதிக அரங்குகளை வந்து ஒதுக்குவாங்க. இப்போ Sun Picttures வசூல் குறித்த விவரங்களை சொல்லுவாங்களா மாட்டாங்களா, இதுதான் வந்து எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. இப்போ நம்ம அதுக்கு யாருமே வந்து அவங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களான்றதை பற்றி வந்து வேற யாரும் வந்து வெளியில ஒரு உறுதி தர முடியாது. ஆ இல்லை இல்லை நாளைக்கு வந்து Sun Picttures ஒரு வசூல் போஸ்டர் போட்டுருவாங்க அப்படின்னு உறுதியாக நம் நம்ம யாருமே நம்ம சொல்றதுக்கு நம்ம யாருமே இல்லைங்க இல்லையா? ஏன்னா பட தயாரிப்பு நிறுவனம் அவங்க தான். அவர்கள் எதற்காக இந்த பதினோரு நாள் கலெக்ஷனை பற்றி பேசாமல் இருக்காங்கன்றது தெரில. மற்றபடி வந்து தொடர்ச்சியாக Sun Picttures அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டலில் இந்த படத்தை வந்து அதே ஸ்ட்ராட்டஜி, முதல் நாள் எப்படி விளம்பரப்படுத்தினாங்களோ அதே வேகத்தில் அதே உற்சாகத்தில் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த படத்துக்கு துணை நிற்குது. அதனால அவர்கள் ஏதாவது காரணம் இருக்கு, காரணம் இல்லாம வந்து முதல் நான்கு நாட்களோட அந்த வசூல் சொல்றதை நிப்பாட்ட மாட்டாங்க. அடுத்த பதினோரு நாள் வசூலுங்கிறது மிகப்பெரிய ஒரு வசூல். நீங்க யோசிச்சு பாருங்க, நானூத்தி நாலு கோடி அது. அதற்கு அடுத்த பதினோரு நாள்ல ஐம்பது பர்சன்டே அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, ஏன்னா அதற்கு அடுத்த பதினோரு நாட்களை வந்து பெரிதாக காட்சிகள் குறைக்கப்படவில்லை, ஸ்கிரீன்ஸ் வந்து பெருசா குறைச்சிடல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஓடிக்கிட்டு தான் செவன்டி பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். செவன்டி பர்சன்ட் ஸ்கிரீன்ஸு ஷோஸு அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பதினோரு நாளில் எவ்வளவு வசூல் வந்திருக்குன்னு இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க. முதல் நான்கு நாட்கள் விட்டுருங்க, அட்லீஸ்ட் இல்ல பாதியாவது இந்த பதினோரு நாள் வந்திருக்காதா? ஒரு சாதாரண கணக்கு இது. ஒரு பாதியாவது வந்திருந்தால் கூட அந்த படத்தோட வசூல் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பர்ஸ் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. நிறைய நண்பர்கள் எப்படி என்ன ஆயிட்டாங்கன்னா, செகண்ட் வீக் முடிஞ்சது, Sun Picttures கிட்ட இருந்து எந்த போஸ்டரும் வரல, அப்படியே வந்து அவங்களுக்கு அந்த சுருதி குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அது சொல்ல மாட்டேன்றாங்க, சொல்லாம விட்டாங்களே, இது ஜெயிலரை தாண்டி இருக்குமா, ஜெயிலரை தொட்டு இருக்குமா, Jailer அளவுக்கு இந்த படம் வசூலை குவிக்கலையா, இப்படியெல்லாம் வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முன்னையே கூட ஒரு சில உதாரணம் சொல்லியிருக்கேன். Tamil Cinema வரலாற்றில் மிக அதிக வசூலை எடுத்த படம் அப்படின்னா அது டூ பாயிண்ட் ஓ தான். அது தொள்ளாயிரம் கோடிக்கு மேல அந்த படத்துடைய அந்த வசூல். இப்போ இந்த படத்தை வந்து ரீச் பண்ண முடியல, இது வரைக்கும் எந்த படமும் அந்த இந்த வசூலை ரீச் பண்ணல. ஆனா திரையரங்க உரிமையாளர் சங்கம் என்ன சொன்னாங்க, இந்திய திரையரங்க உரிமையாளர் சங்கம் நூறாண்டுகளில் பார்க்காத மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை Jailer படம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜெயிலருக்கு முன்ன ஆயிரம் கோடி அடிச்ச படமும் இருக்கு. ஜெயிலருக்கு முன்னே தான் டூ பாயிண்ட் ஓ வந்து இந்த தொள்ளாயிரத்தி எண்பது கோடி என்ன வந்து குவிச்சிருக்கு. இன்னும் நிறைய படங்கள் வந்து வசூலை எட்டி இருக்கு. ஆனா அவங்க சொன்னது எப்படின்னா, அந்த வசூல் வேகம் இருக்குல்ல, மிக குறுகிய நாட்கள்ல மிகப்பெரிய தொகையை அந்த ஈட்டுகிற அந்த வேகம் இருக்க, அதை செய்தது வந்து Jailer தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த கணக்கீட்டின் படி பார்த்தீங்கன்னா ஜெயிலரை வந்து இந்த படம் எப்பவோ தாண்டிடுச்சு.
உண்மையாக தாங்க ஜெயிலரை இந்த படம் ஜஸ்ட் லைக் that வந்து கடந்துருச்சு. நான்கே நாட்கள்ல கடந்திருக்குது. முதல் நாள் வசூல் பார்த்தீங்க, இந்திய திரைப்பட வர்த்தகத்திலேயே மிக அதிக வசூலை கொடுத்து கொடுத்த தமிழ் படம் அப்படிங்கிற பேர் வந்து இந்த படத்துக்கு வந்துருச்சு. அதே போல முதல் நான்கு நாட்களில் நானூறு கோடியை தாண்டிய முதல் தமிழ் திரைப்படம் அப்படிங்கிற அந்த பேரும் இந்த படத்துக்கு கிடைச்சது. ஒரு குறுகிய கால இடைவெளி, ஒரு பத்து நாள் கேப், ஒரு பத்தே நாள் வசூல்ல இந்த படம் வந்து ஐநூறு அறுநூறு கோடின்னு ஒரு பெரிய ஒரு டார்கெட்டை வந்து ரீச் பண்ணியிருக்கு. Jailer திரைப்படம் இருபத்தெட்டு நாள் முப்பது நாள்ல என்ன சம்பாதிச்சதோ அதை வந்து இந்த படம் பனி பன்னிரெண்டு நாள் அல்லது பதினைந்து நாள்லயே வந்து இந்த படம் எடுத்துருச்சு அப்படிங்கிறதா உண்மை. இப்ப நான் சொல்றத நீங்க Sun Picttures ல நீங்க ரெஃபர் பண்ணா கூட இதை வந்து அவர்கள் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏன் எதுவும் பெருசா அவங்க செலிப்ரேட் பண்ணல, பெருசா பண்ணல, எல்லா படத்துக்கும் அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? எல்லா படத்துக்கும் ரஜினியை வச்சுதான் தொடர்ச்சியா அவங்க படம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா படத்துக்கும் ஒரு ஒரு கார் அப்படின்னு கொண்டு போய் நிப்பாட்டினா கார் நிறுத்த கூட இடம் இருக்காது ரஜினி சாருக்கு. எல்லாம் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் இந்த படத்துக்கு ஏதோ ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரி வாங்கி தரலையா, ஏன் கலாநிதி மாதிரி எதுவும் கிஃப்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்க ஏதாவது ஒரு வடிவில் வந்து அதை செலிப்ரேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த படம் வந்து ஜெயிலரை விட மிக வேகமாக வசூலை குவிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இன்னொன்று, இந்த கூலி திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய பலமே அந்த படத்தில் Rajinikanth அவருடைய அந்த இருவேறுபட்ட டைமென்ஷன், அது வந்து இப்போ வரைக்கும் ரசிகர்களை ஈர்த்துக்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து கூட்டம் குறையாம வந்து அந்த படத்துக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த ரஜினிங்கிற அந்த மனிதருடைய அந்த ஆறா தான். ஸோ அது அது வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய யூஎஸ்பியா மாறி இருக்கு. இப்போது வரைக்கும் வந்து வசூல் குறையாமல் படம் போயிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த படம் குறித்த இந்த படத்தினுடைய முழு வசூல் தொகையை வந்து இந்த இன்னும் சில தினங்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைனாக்கா அவர்களுடைய அந்த ஆண்டு தணிக்கை இருக்கு இல்லையா, ஆண்டு தணிக்கை அறிக்கை ஒன்று வரும், செபிக்கு அவங்க தாக்கல் செய்வாங்க. அதில் வந்து அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதில் வந்து குறிப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதிமூணு கோடி ப்ராஃபிட்னு போட்டிருந்தாங்க. ப்ராஃபிட்டே எவ்வளோ? அப்போ இந்த படத்துக்கு அது என்ன எவ்வளோ ப்ராஃபிட் அப்படிங்கிறத அவங்க நிச்சயமா குறிப்பிடுவாங்க. அதில் தெரிஞ்சுக்கலாம் இந்த படம் என்ன மாதிரி ஒரு பாய்ச்சல், வசூல் பாய்ச்சல் நிகழ்த்தியிருக்கு அப்படிங்கிறத. இப்போ இது வந்து ஆயிரம் கோடி அப்படிங்கிற எல்லோருடைய அந்த ட்ரீம், அந்த ஆயிரம் கோடியை வந்து எட்டுவது கடினம் தான். அதை வந்து இப்போது இனி வாய்ப்பு இல்லை. அதனால வந்து இது ஒன்றும் இதுக்கு வந்து அது மரியாதை குறைவு அல்லது இது கொஞ்சம் கீழே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கவே வேணாம். இது ஜெயிலரை விட ஒரு படி மேலே தான். அதாவது வசூலில் குவாலிட்டி, அந்த விமர்சனம் அதுக்கெல்லாம் நான் போகவே இல்லை. வசூலில் ஜெயிலரை விட ஒரு படி மேலே தான் கூலி இருக்கு. இப்போ இதை வந்து Jailer ரெண்டு நிச்சயமாக வந்து உடைக்கும். Jailer ரெண்டு நிச்சயமா Tamil Cinema வுடைய கனவை நிறைவேற்றுகிற ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கணிப்பு. எல்லோருடைய கணிப்பும் கூட அப்படித்தான் இருக்கு. இப்போ சினிமாவில் இருக்கிற யாரை கேட்டாலும் நாங்கள் கூலி அவ்வளோ தூரம் வரும்னு எதிர்பார்த்தா அது எதிர்பாராத விதமாக வந்து அந்த மாதிரி நடக்காமல் போயிடுச்சு. இந்த படம் Jailer டூக்கு வந்து அப்படி வராது, அது கண்டிப்பாக இருக்கும், அது அந்த அளவுக்கு வந்து வசூல் இருக்கும் அப்படின்னு சொ அப்படின்னு தான் வந்து சினிமா பிரமுகர்களும் கூட எதிர்பார்க்குறாங்க.